மத்திய அரசின் அஸ்மிதா தடகள போட்டிகளில் திருப்பூரை சேர்ந்த ஏராளமான மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மத்திய அரசின் விளையாட்டுத்துறை அமைச்சகம், இந்திய தடகள சம்மேளனம், இந்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் வழிகாட்டுதலின்படி நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள திறமையான பெண் தடகள வீராங்கனைகளை கண்டறிந்து அவர்களை உலக அளவிலும் ஒலிம்பிக் அளவிலும் பங்கேற்கச் செய்து வெற்றி பெற அனைத்து விதமான உதவிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அஸ்மிதா அத்லெட்டிக் லீக் என்ற பெயரில் பதினாலு மற்றும் பதினாறு வயதிற்குட்பட்ட பெண் வீராங்கனைகளுக்கு தடகள போட்டிகள் நடத்தப்படுகிறது. திருப்பூர் தடகள சங்கத்தால் மாவட்ட அளவில் தடகள போட்டிகள் திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டு ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தட்டு எறிதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டனர்.
திருப்பூரில் வந்து எஸ்டிஏடி கிரவுண்டில் திருப்பூர் லீக், அஷ்மிதா லீக் வந்து நடத்தியிருக்காங்க. ஏஎஃப்ஐயும் இந்திய இந்தியன் அத்லெட்டிக்ஸும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி திருப்பூரில் இருக்க எல்லா கேர்ள்ஸ்க்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்கள இன்னும் ஒலிம்பிக்ஸ் லெவலுக்கும் நேஷ்னல் லெவலுக்கும் கொண்டு போகிறதுக்காக ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் இதே மாதிரி எங்களுக்கு ஏஎஃப்ஐ, சாய், அப்புறம் திருப்பூர் அத்லெட்டிக்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் கேர்ள்ஸ் இன்னும் எல்லா இடத்துக்கும் போய் இன்னும் திருப்பூருக்கு ஒரு ஒலிம்பிக்ஸ் மெடல் வரணும்னு ஆசை சார்.
வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மத்திய அரசின் கேலோ இந்தியா சார்பில் திருப்பூர் மாவட்டத்தில் அஸ்மிதா லீக் என சிறுமிகளுக்கான தடகள போட்டிகள் இன்று நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான சிறுமிகள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டுள்ளனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.